Babu அண்ணன் அவர்கள் வந்து விருதுகள் வழங்கப்படுகிறது. சாதனை விருது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் பெரிய வாழ்த்துக்கள். வாங்க TR Suresh Babu. அடுத்ததாக சந்தோஷ் அண்ணன், தல தளபதி செந்தில் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம். இது நம்ம TR Suresh Babu அண்ணன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்பு தலைவர் ஸ்டண்ட் மாஸ்டர் ராமு அண்ணன் மற்றும் அற்புதமான கலைஞர் தர்ஷன் அண்ணன் அவர்கள் பொற்கரங்களால் பொன்னாடை போற்றப்படுது. அற்புதமான சிறப்பான ஒரு கேடயம் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. TR Suresh Babu, அற்புதமான நகல் நட்சத்திரம், தல தளபதி செந்தில்.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டோம்? ராஜா அண்ணாமலை மன்றம். அங்கே ஒரு கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. என்னோடய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இவங்களை ரொம்ப நாளாக அந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கணும்னு ஆசை. இன்றைக்கி அந்த அரங்கத்தில் நடக்கிறதால நிம்மதியாக உட்காந்து பார்க்கலாம், அதான் கூட்டின்னு போகிறேன். சரி, என் டான்ஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நகல் கலைஞர் நிறைய பேர் டான்ஸ் ஆடுறாங்க இன்றைக்கி. அதை பார்த்துட்டு ஒரு ப்ரோக்ராம் போகிறோம். அது என்ன டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு அங்கே போய் சொல்கிறேன். போகலாமா?
போகலாம்.
Right, okay. அதால் அவ்வளோ டிராஃபிக் இல்லை, சல்லுன்னு வந்தாச்சு. இப்போ எங்கே நிற்கிறேன்னா ஸ்பென்சர் பிளாசா, பழைய ஸ்பென்சர் பிளாசா பக்கம் நிற்கிறேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போயிடும். ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. போகலாமா? LIC building, இதோ LIC building எதிர்க்க கரெக்டாக தாராபூர் டவர்ஸ். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதால ரிலாக்ஸாக போகிறோம். இதெல்லாம் பழைய பில்டிங். இதெல்லாம் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடும். 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் போயிடும். ஃப்ரீயாக இருக்குது. இந்த காமிங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க ஹோட்டலில், எவ்வளோ கூட்டம் பாருங்க.
என்ன ஹோட்டலுங்க?
எப்போ பாரு கூட்டம் இருக்குங்க.
என்ன ஹோட்டலுங்க இது?
டீ அப்புறம் பிரியாணி அங்கெல்லாம் இருக்கும். இங்கே தர்கா, ஃபேமஸான தர்கா இது மவுண்ட் ரோட்டில். ஓகே, வந்தாச்சு. இன்னும் ஒரே நிமிஷம். ராஜா அண்ணாமலை மன்றம், பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ண இடம் இது. நம்ம Manohar sir, S Sekar sir, Karthik Ramu sir, Crazy மோகன் சார் எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பண்ண ஒரு ஸ்டேஜ். நம்மளுக்கும் ஒரு டான்ஸ் வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அதை கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஓட்டப்போ என்ன வேறு எடுக்கிறிய? அது பாரு. இப்போ நான் போக போகிறோம். போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ தான் பெல்ட்டை கட்டினேன். இல்லை, அங்கே தான். அப்படியே பாரு, நட்சத்திர கொண்டாட்டம் போட்டிருக்கேன்.
ஆமாங்க.
இது உள்ளதான் நட்சத்திர நடன நிகழ்ச்சி போட்டிருக்கேன்.
அப்படியே அதை பக்கம் இதெல்லாம் வரும். டிஆர் சுரேஷ் ஃபோட்டோ இருக்கா? என் ஃபோட்டோ இருக்கா பாரு. இருக்கா?
அதுவும் இருக்கு பாருங்க.
ஆ, அது கட்கர். வணக்கம். உள்ளே வந்தாச்சு மாய். இதான் ராஜா அண்ணன் பேக் சைடு. நம்ம அஜித் செந்தில். வணக்கம் செந்தில். பாப்பா எப்படி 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 அங்கே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நேராக இங்கே வந்துட்டேன். வீடு போனியா இல்லையா? அப்படியே வந்துட்டேன். அந்த நான் மட்டும் வீட்டுக்கு வந்தேன். அம்மு ரெடி ஆகிட்டு இருக்கு. அம்மு மேக்கப் ரெடி ஆயிடுச்சா? என்ன என்ன சாங் பண்ண போறேன் நீ? சூப்பர். நீ எல்லாமே நல்லா பண்ண விட்டா டிஆர் டான்ஸ் இவங்களும் ஆடுவாங்க. ஆடி இருக்கியா? ஓகே. அப்புறம் வணக்கம் சேகரே.
வணக்கம் வணக்கண்ணா.
நேரம் அங்கேருந்து வந்துட்டியா?
ஆமாண்ணா, அப்படியே வீட்டுக்கு போக முடியாது.
வீட்டுக்கே போனேன். டயர்டாயிட்டு.
ஆமாம், செம்ம டயர்ட்ண்ணா. என்ன பண்ணுறது?
இன்னைக்கு ஒய்ஃப் வந்திருக்காங்க.
சரி சரி, சூப்பர் சூப்பர். உட்கார வைங்க.
அப்புறம் எம்ஜிஆர் அண்ணாமலை தலைவா வணக்கம். தலைவா எப்படி நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். இந்த ப்ரோக்ராம் பார்த்தா செமையாக பண்ணி இந்த வீடியோ அமிச்சா பார்த்தீங்களா? இன்னைக்கு எடுத்துடலாம். ஓகேவா? நம்ம பழைய நாடக கலைஞர். வணக்கம் தலைவரா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ முனுசாமி, thank you. ராஜா அண்ணாமலை மன்றம் பழைய பழைய லெஜெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்து இங்கடாமை இதுதான். ஓகே, இங்கே பண்ணுறாங்க. எப்படி இருக்கு இடம்லாம்? பின்னாடி சீட்டாக இருக்கும். இனிமேல் கூட்டம் வரும். நல்லா இருக்கேன். இது நாலாவது ப்ரோக்ராம் இங்கே பண்ணுறது நம்ம. ஓகே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டான்ஸ் பண்ணுறீங்களா? கலக்கலாமா? ஓஹோ. ரைட். அப்படின்னா இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு இதில் அப்படியே பார்த்துன்னு வாங்க. ஓ, இவரெல்லாம் வராரு எல்லாமே. இதில் நம்ம ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். சிம்மமதன் பக்கத்தில் நம்ம ஃபோட்டோ, கமல் ஆனந்த், நல்லா நம்ம நண்பர்கள், கேஜிஎஃப் அத்தை அத்தை என்ன இவர். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். பார்க்கலாம் எவ்வளோ பேர் இருக்காங்க பாரு. இங்கே பெரிய பெரிய லெஜெண்ட் எம்ஜிஆர் சிவாஜி சார் கூட இங்கே வந்து மேடை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஸ்டேஜ் நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிது. உள்ளே போகலாமா? ரெடி ஆகிட்டு இருக்காங்க அடுத்தடுத்த ப்ரோக்ராமுக்கு.
கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
Saregama Carvaan digital audio player இந்த
ஓகே, இன்னைக்கு நம்ம ராஜா அண்ணன் மன்றத்தில் சிவமதன் கூட நான் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். உள்ள வா. இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்டே உள்ள பேக் சைடு மேக்கப் போகிற அறையில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இதெல்லாம். ப்ரோக்ராம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க.
அண்ணா, எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. நீங்க அண்ணி வந்திருக்காங்க, பெருமைக்குரிய விஷயம். அதாவது அண்ணன் புதிய பறவைகள் ஆரம்பிச்சாங்க நிகழ்ச்சி, அது வந்து சிறப்பாக வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து சீஃப் கெஸ்டா வந்து கலந்துட்டு இருக்காரு. ஸோ அண்ணன் ஆடிய டான்ஸை பார்த்து அண்ணியே மெய் மறந்துட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல வந்து உண்மையிலே வந்து எங்களை மாதிரி கலைஞர் அவார்டு கொடுத்து பெருமைக்குரிய விஷயம். அவங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம
வா வா
வணக்கம் வணக்கம்
தலைவர் புதிய பறவைகள் தலைவர் வடிவேல் சேகர் அண்ணன் வந்துட்டாரு. அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
தனுஷ் சரவணன் உள்ள வாங்க. நம்ம தனுஷ் சரவணன்
வணக்கம் வணக்கம்.
பாருங்க, தனுஷ் சரவணன் அவருடைய நண்பர்.
வேற இவர் வீடியோ ஷார்ட்ஸ்ல போடுறேன் பாருங்க. வேற கலை கலகிருக்காரு. செம செம. நம்ம இன்னைக்கு எல்லாரையும் பார்த்துருக்கோம்.
நிறைய நண்பர்கள் மீட் பண்ணோம்.
ரொம்ப ஆமா ஆமா.
அண்ணியை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
இவங்க கூட வந்துட்டாங்க. எப்படின்னா பார்க்கணும் சொல்லிட்டு.
ஆமா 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 ஆமா.
வா செந்தில், செந்திலி பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஹாப்பியா எல்லாரையும் பார்க்க நாங்க பார்த்துட்டாங்க.
என்ன அண்ணி வந்தாங்கன்றது இல்லை, அம்மா வந்திருக்காங்க.
பாத்தீங்களா ஃபுல்லா?
அது எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம் உண்மையிலே.
சரி, okay, thank you thank you thank you thank you
Thank you thank you.
தேங்க்யூண்ணா.
thank you. நம்ம சிவாஜி அந்தோனி அவர்கள் நான் கடவுள் படத்துல ஒரு கலை கலக்கிட்டாரு. நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, அவரே தான் இவர். எப்படி இருக்காரு கெட்டப்ல? வேற லெவலில் இருக்கு. ஒரிஜினாலிட்டி, இவங்கெல்லாம் ஒரிஜினாலிட்டி. இவங்கெல்லாம் சீனியர் குருநாதர் எனக்கு தான் நிறைய ஐடியாலாம் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப thanks, super, நீங்கள் really great. Thank you thank you thank you. Soori மாதிரியே ஒரு பையன் ஒன்று இருந்திருக்காரு, அவர் இறந்துட்டாரு. அந்த நினைவாக தான் போயிட்டு வந்தேன். ஏன் அந்த குழந்தைய பார்க்க எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு இல்லை?
ஆமா, ரொம்ப கஷ்டம். 20 வருஷம்.
20 வருஷம் கிட்டத்தட்ட சூரி மாதிரி தான். இப்போ அவர் இறந்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தேங்க்யூண்ணா, thank you.
On the bullet, on the வேலை பாடிக்கலாம் duet. Come on baby.
பாபு அண்ணன் அவர்கள் வந்து விருதுகள் வழங்கப்படுகிறது. சாதனை விருது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அவர்கள் பெரிய வாழ்த்துக்கள். வாங்க TR Suresh Babu. அடுத்ததாக சந்தோஷ் அண்ணன், தல தளபதி செந்தில் அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம். இது நம்ம TR Suresh Babu அண்ணன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்பு தலைவர் ஸ்டண்ட் மாஸ்டர் ராமு அண்ணன் மற்றும் அற்புதமான கலைஞர் தர்ஷன் அண்ணன் அவர்கள் பொற்கரங்களால் பொன்னாடை போற்றப்படுது. அற்புதமான சிறப்பான ஒரு கேடயம் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. TR Suresh Babu, அற்புதமான நகல் நட்சத்திரம், தல தளபதி செந்தில்.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. அவார்டு வாங்கியாச்சு, பொன்னாடியும் போத்தியாச்சு. என் டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
மிஸ்டர் பிரவீன்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் பெரிய பெரிய லெஜெண்டெல்லாம் நின்ன இடம். இங்க பாருங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ தான் அவார்டாக தராங்க. ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. நம்மளை பார்க்கறதுக்கு நானும் ஒய்ஃப் வந்திருந்தோம். நம்ம சிஸ்டர் வந்தாங்க, பசங்களாம் வந்தாங்க. ஹாய், ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு? என் டான்ஸ் பிடிச்சிருந்தா? ரைட். சூர்யா ரொம்ப கேட்டாங்க இவங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, ஃப்ரீயாக இருக்கப்போ. ஓகே, இப்போ திரும்ப கிளம்புறேன் சூர்யா கிட்ட. ஓகே, ப்ரோ நல்லபடி முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டோம். போகலாமா? Thank you, bye.